விகடனுக்கு நெற்றி பொட்டில் அடித்தது போன்று மூத்த பத்திரிகையாளர் கொடுத்த பதில் கிழிந்தது முகத்திரை. இந்திய பிரதமர் மோடியை இழிவுபடுத்துவதாக ஒவ்வொரு இந்தியர்களையும் இழிவுபடுத்திய விகடன் பத்திரிகைக்கு எதிரான குரல் அதிகரித்து வரும் வேளையில் தற்போது சக பத்திரிகையாளர் சத்யநாராயணன் தெரிவித்திருக்கும் கருத்து விகடனுக்கு சம்மட்டையடியாக விழுந்திருக்கிறது. இதுகுறித்து அவர் தெரிவித்திருப்பதாவது, விகடன் கார்ட்டூன் மிக பெரும்பாலான மக்களை புண்படுத்தி இருக்கிறது. உண்மையில் அது கார்ட்டூனே அல்ல. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த பத்திரிகை பிரதமர் மீதான தன்னுடைய வன்மத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவிடம் இந்தியா சரணடைந்து விட்டது, மோடியை ட்ரம்ப் அடிமைப்படுத்தி விட்டார் என்பது விகடனின் விமர்சனமாக இருந்தால் கார்ட்டூனை வேறு விதமாக போட முடியும். ட்ரம்புக்கு மோடி சேவகம் செய்வது போலவோ, அவர் ஸ்டைலாக உட்கார்ந்திருக்க இவர் கைகட்டி பணிந்து நிற்பது போலவோ கார்ட்டூன் போட்டிருக்கலாம். அது கருத்து விமர்சனமாகவே இருந்திருக்கும். ஆனால் விகடனின் நோக்கம் அதுவல்ல. பிரதமரையும் அவரை ஆதரிப்பவர்களையும் புண்படுத்த விரும்பியதாலேயே இந்த ரசனை குறைவான கார்ட்டூன் போட்டிருக்கிறது. எந்த கருத்தையும் விமர்சிக்க பத்திரிகைகளுக்கு உரிமை உண்டு. ஆளையே தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது அழகல்ல. அதுவும் சொந்த நாட்டின் பிரதமர் இன்னொரு நாட்டில் சிறைப்பட்டுள்ளது போன்ற சித்தரிப்பு நாட்டுப்பற்று அற்றது. ஒரு பத்திரிகையாளன் இன்னொரு பத்திரிகையை விமர்சிக்க நேர்வது வருத்தம் தருகிறது. ஆனால் பத்திரிகை உணர்வு என்ன? எந்த உணர்வையும் விட தேச உணர்வு மேலானது என்பதில் அடியேனுக்கு குழப்பம் இல்லை. விகடன் நினைப்பது போல அமெரிக்காவிடம் இந்தியா அடிபணிந்து விட்டது என்ற கருத்தும் தவறு. ட்ரம்ப் மோடி மீது அதிகபட்ச மரியாதையை காட்டியிருக்கிறார். அமெரிக்காவில் மோடி நடத்தப்பட்ட விதம் இந்தியாவின் பெருமையை உலக நாடுகளுக்கு உணர்த்தி இருக்கிறது. இந்தியா எந்த உரிமையையும் அமெரிக்காவிடம் விட்டுக் கொடுத்து விடவில்லை. மற்ற நாடுகளுக்கு அமெரிக்கா விதித்திருக்கும் இறக்குமதி வரியை இந்தியாவுக்கு விதிக்கவில்லை. மோடி அமெரிக்காவுக்கு சென்றதன் நோக்கம் நிறைவேறியிருக்கிறது. மோடியை பாராட்டி ஆதாயம் சம்பாதிக்க வேண்டிய நிலையில் நான் இல்லை. நாடு கண்ட பிரதமர்களில் மோடி சிறந்தவர் என்பதே என் பார்வை. தன் நாட்டுக்காக மோடி வாதாடுவது போல என்னால் முடியவில்லை என்று ட்ரம்பே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஊழலற்ற நாட்டுப்பற்றும் நிர்வாக திறமையும் மிகுந்த மோடி ஒவ்வொரு கட்டத்திலும் தன் பதவிக்கு உண்மையாகவே இருப்பதாக பார்க்கிறேன். அவரை இப்படியொரு தரக்குறைவான கார்ட்டூன் மூலம் ஒரு பெரிய பத்திரிகை விமர்சித்திருப்பது அதன் வீழ்ச்சியையே காட்டுகிறது. மோடியை இழிவுபடுத்துவதே வீரம் என்ற மோடி எதிர்ப்பாளர்களின் பிரச்சாரமே இதற்கு காரணம் என அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டிருக்கிறார் சத்யநாராயணன். இனியாவது இது போன்ற பத்திரிகைகளுக்கு புத்தி வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.